Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு செலிபிரிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா bridal silk தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட் வாண்டட் சாரின்னே சொல்லலாம். அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. கிட்டத்தட்ட நான் வீடியோ போடுற அன்னைக்கு எல்லா நாளும் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வரையும் எனக்கு மெசேஜ் மேலே மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த சாரியை பொறுத்து. இன்றைக்கி அந்த சாரீ தான் மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8900 அந்த ரேஞ்ச் உள்ள சில்க் சாரீ வித் ஆரி ஒர்க்கோட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2950 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை யாருக்கு வேணாலும் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அவைலபிள் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஒர்க்கெலாம் ஏற்றிட்டாங்க. அதுக்காக தான் முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அதே நம்பர் தான் ஜிபே நம்பரு. பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் ஃபோன் நம்பர், அட்ரஸ், பின்கோடு மட்டும் போட்டுவிட்டுருங்க. சூப்பரான கலெக்ஷன் ஒரு 2 or 3 days ST courier உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாமே பிராண்டட் சாரீஸ்லேருந்து எல்லாமே வந்து ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் மேலே ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, அதுவும் பத்தாமல் உங்களுக்கு வந்து ரிலேஷனுக்கு யாருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரேஞ்சில் அழகாக உங்களுக்கு செட் பண்ணி நான் கொடுத்துருவேன். அதுபோக நீங்கள் வீட்டில் ஏதாச்சும் வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் ஒரு பெரிய ஒரு சூப்பரான ஒரு ரேஞ்சு உங்களுக்கு நான் எப்போவுமே நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். நான் சேல்ஸு தான் மெயின் நம்மளோடது, செகண்ட் தான் வந்து நம்ம ரீட்டைல் இது. அதனால் நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இல்லை சின்ன கடை வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஷாப் வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் டிசைனும் ரேட்டும் ரொம்பவே சீப்பாக கொடுப்போம். இப்போ வாங்க அந்த செலிப்ரிட்டியோட டிசைனர் சைடு நம்ம வந்து சில்க் சாரி இப்போ வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரி நம்ம பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், செலிப்ரிட்டி சாரி தான். ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இதோட ப்ளவுஸை நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சாரி ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள், செம்ம அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு சாரியை காமிச்சு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டிஷ்யூ சாரிமா. இது நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எப்படியுமே வந்து நீங்கள் 7000 to 9000 கண்டிப்பாக வரும். வெறும் சாரீ மட்டுமே நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சாரீ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாஃப்ட்டு, இதுதான் மெயின். பியூர் சில்க் எடுக்கிறப்பவே நம்மளுக்கு தெரியும் அந்த வந்து இந்த ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும், வெயிட்டுங்கிறது இருக்காது. அது போக வந்து குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்காக தான் அந்த ரேட் கொடுக்குறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, ஆரி ஒர்க்கு. நீங்கள் இந்த என்ன ப்ளவுஸுக்கு நீங்கள் இந்த சாரியோட ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ண கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒர்க்குக்கு உள்ள காசு தான் உங்கள்கிட்ட நான் அந்த வாங்குறேன் மொத்தமாகவே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கில் உள்ள சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 அந்த ரேஞ்ச் தான் போச்சு. 2950 அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு போகிறதுல கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். பேக் ஒர்க்கு அதுக்கப்புறம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க்கோட கொடுத்துட்ருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்தடுத்து ஒவ்வொரு கலராக பார்த்துடலாம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். ஒரு ஃபுல்லாமே ஒரு கோல்டன் கலர் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் ஒர்க்கு, அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு சில்க் சாரீ கட்டணும் ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதுவும் லைட் வெயிட்டில் வேணும், எனக்கு வந்து வெயிட் வேண்டாம், ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கணும், செல்ஃப் வேணும், ரொம்ப ரிச்சாகவும் இருக்கணும், டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே. பியூர் சில்க் சாரீனா பியூர் சில்க் சாரீ தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஒரு அழகான ஒரு 8000 ருபீஸ் உள்ள சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபரில் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 2950 கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ளவுஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி லைட்டாக காமிச்சிடறோம் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள் சாரீ. சூப்பரான ஒரு ப்ளவுஸ் ஒர்க்கோட இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம்ம அழகாக இருக்கும் சார் ப்ளவுஸ் ஒர்க்கு. இங்கே பாருங்கள் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கைக்கு ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இதுவரை நீங்கள் வந்து சாரீஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. அதுக்கு நான் 100% ஷூராக சொல்கிறேன். அப்படி சப்போஸ் நீங்கள் வாங்கியிருந்தாலும் நீங்கள் வெளியே தான் ஒர்க் பண்ண கொடுக்கணும். இந்த ஒர்க்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3000, 4000, 5000 அந்த ரேஞ்ச் வந்துடும். எல்லாமே ஹேண்ட் ஒர்க், எதுவுமே வந்து சும்மா சாதா எம்ப்ராய்டரி கிடையாதுமா. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக இப்போ நான் ஒன்றா காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்போ அடுத்த சாரீ காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு சூப்பரான சாரீ, லைட் ஒரு ப்ளூ கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறது. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் லைட் வெயிட்டில் ஒரு நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கில் உள்ளவங்க பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பல்லு டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம ரிச்சாக இருக்கும் சாரீ. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2950க்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு அழகான ஒரு வெயிட்லெஸ் மெட்டீரியலில் இப்படி ஒரு டிஷ்யூ சாரியில் பல்லு, அதாவது சில்க் சாரீ வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்கள் அடுத்து அது ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகாக இருக்கும் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ. இது எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 2950க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கண்டிப்பாக எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ப்ளவுஸுக்கு மட்டுமே நீங்கள் அந்த சார்ஜ் கொடுக்க வேண்டிய வரும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு கலருமா, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அந்த கலரு காம்பினேஷன் டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அழகான ஒரு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் செம்ம ரிச்சாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் டிஷ்யூ சாரீ. நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கேரண்டியாக என்னால் சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்து கைக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 இன்ச்சுக்கு மேலே உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் நெக் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, உடனே புக் பண்ணுங்கள். ஏன்னா நியூ இயர் வேறு வந்து பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் கலரு. இந்த கலரு காம்பினேஷன் டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுக்கு வந்து நான் ஷுவராக நான் சொல்லிடுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் ஃபினிஷிங்கு, அந்த குவாலிட்டிலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட்டு 2950க்கு எவ்வளோ அழகான சாரீஸ் பாருங்கம்மா, வாய்ப்பே இல்லை. இதோட ப்ளவுஸை நான் காமிச்சிடறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து கடைசி சான்ஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம்.
ம்.
அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான சில்வர் பேஸில் உள்ள கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. நான் கான்ட்ராஸ்ட் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3950 உங்களுக்கு நான் விற்றுருக்கேன். இப்போ மறுபடியும் இப்போ ஆஃபரில் ஒரு ரெண்டு பீஸ் ஒரு பீஸாக வந்துருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரீ, நல்ல ஒரு வெயிட்லெஸ் சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்ப ரிச்சான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இந்தா இது ஒன்று பாருங்கம்மா, இது ஒரு கலர் பாருங்கள். அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, சின்ன சின்ன லீவ் போட்டு ஒரு அழகான கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல் டிஷ்யூவில் சின்ன சின்ன லீவ் போட்டு நல்ல ஒரு அழகான சில்வர் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்க முடியாது. சப்போஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 9000 10,000 இல்லாமல் கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் வாங்க முடியாது. அதுக்காக தான் நான் கேரண்டியாக சொல்கிறேன். ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ், அதாவது நார்மல் ஆரி ஒர்க் கிடையாது. கிட்டத்தட்ட கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு 12 இன்ச்சுக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு ஃபுல்லாமே ஒர்க் வந்துடும். அந்த சாரீஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்த சாரீ காமிக்கிறோம் பாருங்கள். சூப்பரான ஒரு க்ரீன், பேரட் க்ரீன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குமா கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரீ. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பாருங்க.
நான் பார்க்குறேன். மூஞ்சில பார்த்தா எதுவும் தெரியல.
இந்தா ஒரு அழகான ஒரு க்ரீன் கலருக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க சாரி, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இதோட ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் ஒர்க் பாருங்க, சூப்பரான ஒரு ப்ளவுஸ் ஒர்க். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனும் டிசைனும் சரி ரொம்பவே ஸ்பெஷலாகவே வந்திருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி பேட்டர்ன் காமிக்கிறோம் பாருங்க, செம அழகாக இருக்கும்.
எங்க வீட்டு பக்கத்துல தான்.
ஃபுல்லாமே bridal சாரி. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ரீஸ்டாக் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான், டிலே ஆகும்.
அந்த ஊதா கலர் கேக் ஒன்று போட்டோம்ல,
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலர், நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஆரி ஒர்க் ப்ளவுஸில் சூப்பரான ஒரு கலரு.
இந்த பக்கம் இப்படி.
இந்தா நல்ல ஒரு கோல்டு கலர் காம்பினேஷனில் ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸில் கொடுத்து ப்ளவுஸ் பாருங்க, ஆரி ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் சாரி. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டுங்கிறது வந்து சுத்தமாகவே கிடையாது, லைட் வெயிட்டில் தான் இருக்குது. அதனால சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாடகை கொடுக்கணும்.
கம்மியாக தான் இருக்குங்க.
சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Bridal சில்க்னா இந்த மாதிரி சில்க் சாரி வந்து கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறது ரொம்பவே கஷ்டமாக, மேக்ஸிமம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வச்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் டக்குன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் டிஷ்யூவில் போட்டிருக்க சூப்பரான கலர்மா. கண்டிப்பாக சான்ஸ் இல்லை, ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்கும். ஃபுல் டிஷ்யூவில் ரொம்பவே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம், சூப்பராக இருக்கும். இதில் உள்ள ப்ளவுஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் பாருங்கள்.
கனாங்கள தான்
ஜஸ்ட்டு 2950னா சான்ஸே இல்லாமல். ஏன்னா இந்த சாரீஸ்க்கு மட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியுமே 4000 5000 அந்த ரேஞ்ச் வரும். அது போக ப்ளவுஸ் ஒர்க் வேறு தனியாக செப்பரேட்டாக இருக்குது. இப்போ நம்ம இது ரெண்டுமே சேர்த்து தான் உங்களுக்கு அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது சாரீ.
நான்
பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு, செம்ம க்யூட்டான ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ரொம்பவே அழகாக ஆரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் ஆஃபரில் இருக்குது. அதனால் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். ரீஸ்டாக் வந்த உடனே நிறைய பேர் கேட்டே இருந்த சாரீஸ் தான் இது. எப்போ ரீஸ்டாக் வரும், எப்போ ரீஸ்டாக் வரும்னு. இப்போ உங்களுக்காக ரீஸ்டாக் வந்திருக்கு. அதனால் உடனே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க டக்குன்னு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன்.
எஸ்பியும் கேபியும் ரெண்டு
அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக மைல்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அந்த அக்கா சொல்லியிருக்கு.
சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல ஒரு மைல்டான ஒரு க்ரீன் கலருக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு ப்ளவுஸையும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
எடுத்து ஒரு ரெண்டு மூணு சாரியை
இதோட ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பராக இருக்குமா. எல்லா ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாகவே இந்த ப்ளவுஸ் மட்டுமே நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்கனாலும் இதுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3500 இல்லை 4000 கண்டிப்பாக நீங்கள் அந்த ப்ளவுஸுக்கு மட்டுமே நீங்கள் கொடுக்கணும் ஒர்க்குக்கு. இப்போ நம்ம இந்த சாரியோட சேர்த்தியே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 2950 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். எதுக்காக ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக கட்டணும், எல்லாமே செலிபிரிட்டி சாரீஸ் வேர் பண்ணணும். 10,000 மார்க்கெட்டில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2950 தான் கொடுத்துட்ருக்கோம். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் ஃபோனில் என்ன பார்க்குறீங்களோ, வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் அதே தான் வரும். கலரும் இது எதுவுமே மாற்றம் இருக்காது. ஷைனிங் முதற்கொண்டு உங்களுக்கு சேம் அதே தான் வரும், எதுவுமே மாறாது உங்களுக்கு. அதையும் நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். செம கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் இப்போ தான் அப்டேட் வந்திருக்குது. உடனே நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டுட்டேன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரு எல்லாமே அழகாக இருக்கும். சாரீஸ் எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோ கலரு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு லெமன் எல்லோ கலரில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இதாகி ரொம்ப
இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கம்மா, ரொம்பவே அழகான கலரு. ஃபைனல் கலருக்காக இது நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில்.
அப்போ
இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பல்லு டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ஸு ஃபுல்லாமே உங்களுக்கு செல்ஃப் டிசைன் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸை காமிச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நல்ல ஹெவி ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு.
இது வேற
சூப்பராக இருக்குது ப்ளவுஸ் எல்லாமே.
அந்த பிள்ளை
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள எல்லா கலர்ஸ் உங்களுக்காக நான் காமிச்சு முடிச்சுட்டேன். இதில் உள்ள அந்த 10-15 பீஸ் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாமே காமிச்சாச்சு.
3700 ரூபா.
இங்கே பாருங்கள், ப்ளவுஸையும் வச்சிடுறேன்.
அப்போ இல்லை 3200.
இதில் எந்த சாரீஸ் வேணும் அப்படிங்கிறது, எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக புக் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனும் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுடைய விடைபெறுவது உங்கள் பயாஸ்.